உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று ஆடி 18 முக்கியமாக இந்த 2 பொருளை வாங்குங்கள். என்ன பொருளை வாங்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி 18, இதை ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த வருடம் 2024 ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமையில இந்த ஆடி 18 வந்திருக்குங்க. இந்த நாள்ல நமக்கு பிற்பகல் வரைக்கும் புனர்பூச நட்சத்திரமும் அதுக்கப்புறமா பூச நட்சத்திரமும் வருது. காலையில 7:45ல இருந்து 8:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அதே மாதிரி சாயந்தரம் 4:45ல இருந்து 5:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அதுக்கப்புறமா நமக்கு அமாவாசை திதி அப்படின்றது ஆரம்பமாயிடுது. இன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்றதுனால காலையில 9:10 மணி வரைக்கும் ராகு கால நேரம், பகல் 1 மணிலேருந்து 3 மணிக்கும் யமகண்ட நேரமாகவும் இருக்கிறதுனால 9 மணிக்குள்ள நீங்க வழிபாடுகளை முடிக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த ஆடி 18 அன்னைக்கு பெண்கள் கருப்பு நிற ஆடைகள் போட்டுக்கிறத கட்டாயமா தவிர்க்கணும். அதுக்கு பதிலா மங்களகரமான நிறமாக இருக்கக்கூடிய சிகப்பு, மஞ்சள் இந்த நிறத்துல இருக்கக்கூடிய ஆடைகளை போட்டுக்கலாம். திருமண புடவை இருக்கு அப்படின்னா அதை போட்டுக்கலாம். கை நிறைய வளையல் போட்டுட்டு மஞ்சள் பூசிக்கிட்டு கடவுளை வணங்கணும். வீட்டுல நீங்க பூஜை செய்யும் போது மஞ்சள்ல பிள்ளையார் வச்சு வழிபாடு செய்யணும். பிள்ளையாருக்கு விளக்கேத்திட்டு அதுக்கப்புறம்தான் அம்பாளுக்கு நம்ம நெய்வேத்தியம் வச்சு வழிபடணும். அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய் வத்தல், எண்ணெய் இதெல்லாமே இன்னைக்கு நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டில் கசப்பு நிறைஞ்ச உணவுகளை தவிர்த்துக்கோங்க. அப்புறம் நெய், வெண்ணெய் இதெல்லாமே இன்னைக்கு நாளில் உருக்காம பார்த்துக்கோங்க. ஆடி 18 அன்னைக்கு முக்கியமாக நம்ம கடன் யாருக்கும் கொடுக்காதீங்க. ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்றதுனால அன்னதானம் செய்யுங்க. அதுலேயும் பெண்கள் அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. அன்னதானம் கூட தர முடியலன்னா அப்படின்னா பரவாயில்லைங்க, கொஞ்சம் தண்ணியாவது நீங்கள் யாருக்காவது கொடுத்து உதவுங்க. அதே மாதிரி சுமங்கலி பெண்கள் 3 பேருக்கோ இல்லை 5 பேருக்கோ மஞ்சள், குங்குமம், வளையல், பூ இதெல்லாமே வச்சு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். ஆடிப்பெருக்கில் ரொம்ப முக்கியமாக செய்யக்கூடிய ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாலி கயிறு மாத்துறது. இதனால மாங்கல்ய பலம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கழுத்துல தாலி சரடு போட்டிருந்தா கூட கயிறு போட்டிருந்தாலும் சரி, சரடுல மஞ்சள் கயிறு இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஒருவேளை கயிறு மட்டும் கட்டியிருந்தீங்க அப்படின்னா அந்த சிறப்பு நாந்த இந்த நாளில் புதிய சரடு மாற்றிக்கலாம். ஆனால் நல்ல நேரம் பார்த்து தாலி சரடு மாற்றணும். அப்படி நீங்கள் வந்து இன்னைக்கு நாளில் முக்கியமாக வாங்க வேண்டிய 2 பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் அல்லது வெள்ளி. இது வந்து வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஆனால் வசதி இல்லாத பட்சத்தில் சின்ன குண்டு மஞ்சளாவது இன்னைக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. ஏன்னா குண்டு மஞ்சள் அப்படின்றது மகாலட்சுமியுடைய ஸ்வரூபமாக இருக்கிறதுனால இது தங்கத்துக்கு இணையாக கருதப்படுது. அதே மாதிரி குபேரனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய, மகாலட்சுமியுடைய அம்சமாக இருக்கக்கூடிய கல் உப்பு புதுசாக இன்னைக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து ஜாடியில நிரப்பி வைக்கலாம். இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.